Karur Sri Vijayavalli தாயாருடனுரை அருள்மிகு ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் திருக்கோவில் 6ஆம் ஆண்டு கும்பாபிஷேக தின விழா. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விஜயவல்லி தாயாருடனுரை அருள்மிகு ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் திருக்கோவிலில் 6ஆம் ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேக யாகசாலை வேள்வி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தில் இருந்து பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்த கலசத்தை ஆலய சிவாச்சாரியார் மேளதாளங்கள் முழங்க தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் கலசாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ விஜயவல்லி தாயாருடனுரை அருள்மிகு ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலை அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் ஸ்ரீ விஜயவல்லி தாயாருடனுரை அருள்மிகு ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் திருக்கோவில் 6ஆம் ஆண்டு விழாவிற்கான ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மாமா தீபாண்ணா காமிச்சு வாங்கிக்கோங்க. மாமா தீபாண்ணா காட்டுங்க ஒவ்வொன்றுக்கும். மாமா.
தாயாருக்கு, மூர்த்திக்கு, விஜயவல்லி தாயாருக்கு. அந்த எல்லா இடத்துலயுமே வெட்டு. சோத்திரமூர்த்திக்கு, விஜயவல்லி தாயாருக்கு, சக்கர தாழ்வாருக்கு விஜய.
அதை நீங்கள் வெட்டிட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் வெட்டி நீங்கள் நேரம் அவ்வளோதான். நான் யாரை கவனிக்க போகுது? அவரே செய்யணும்.
எல்லாம் ஒருத்தரே செஞ்ச அப்புறம் லேட்டாகும்.
ஒருத்தரே செஞ்சால் அப்புறம் போகணும். ஒரு நாளில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போயிட்டு வாங்கங்கிறேன்.
கூட்டம் லேட்டாக.
நாளைக்கு நானே ஊருக்கு போயிடுவேன் தாத்தா.
நீங்க எந்த ஊருங்க?
வெளியூர் இங்கே தான். நாளைக்கு வேறு வேலையாக போகிறேன்.
மட்டும் எடுத்துட்டேன்.
இந்த மைய எடுக்கலையாட்டுருக்கு.
இப்பெல்லாம் செய்ய மாட்டேங்க அதுங்க. அப்புறம் தான். இப்போ யாருக்குமே எடுக்க மையம் எடுக்க இப்போ எடுக்க வேண்டாம் தான் சொல்லிட்டு கிளம்பி போனால் போயிட்டு வாங்க, நாளைக்கு வாங்க.
எடுக்கல.
அப்புறம் என்ன செய்யறது? சத்தம் போடுவாங்க. மையம் யாரும் எடுக்கவே இல்லை. யாரும் எடுக்கவே. தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க. சாப்பிட பசிக்குதுங்க, சாப்பிடாம இருக்கேன் நான் உங்களுக்கு. நானும் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
யாரு?
எடுத்துட்டீங்களா? எடுத்த போதும்.